வணங்கலை மாமன்கா இது கிருஷ்ண தாண்டவ கூட்டத்தை செய்ய மாட்டேனானே ஏறி திருச்சவனா திருச்சு வந்த பச்சு ரொட்டப்படுற நல்ல மாமா பொட்டிகடிச்சு பொட்டிகடிச்சு மடியருக்கு பாதியா மடியருக்கு பச்சை மடிகண்ட बच्चे बच्चे कूड़े उठा दिया, बच्चे अब सुनी चिता माँ ना, खान में बच्चे बच्चे माँ ना को सामने, परसे, मटी कूड़ा हो जाए, खटकना माँ खटकना नहीं करने आ रहा है, मालूम है? यीशु, रक्त पुलिस का मनी, रक्त पुलिस ஓய் சாஹி ஹரிவாரணம் பொதமாறணம் ஆமிரேஷன் மத்தமே நேராதே இந்த ஆரண சுலங்கட்டல்ல பொதம்பலி கூட மனாரியா சமானமேஷ் வா வா